Salem Sivaraj Siddha Vaidyasalai தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு www.sivarajsiddha.com.
2 spoon போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
10 inch முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமியை கிணத்து தவளை, தற்குறி, கொலை வழக்கில் பதுங்கியிருந்தவர் அப்படின்லாம் சொல்லி விமர்சித்த Annamalai லண்டன்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு சாஃப்டாக டீல் பண்ணுறாரு, எல்லாமே பாசிபிலிட்டி தான் அப்படின்றாரு. ஸோ திரும்ப மீண்டும் மலர்கிறதா பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றாரு.
அவர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாருங்கிறது உண்மைதான். திரு Annamalai வந்து அதிமுக மீது லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி காட்டின வேகம் இப்போ காட்டலை. இப்போ சமீபமாக ஒரு 5-6 நாள் அவர் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் அதிமுக பற்றி சொல்லும்போது ஒன்று தவிர்க்க பார்க்குறார், அதை விடுங்க இப்போ டிஎம்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு, பொது எதிரி ஒரே எதிரி அப்படின்னு fully focus on DMK, DMK files பற்றி சொல்கிறாரு. ஏடிஎம்கே ஃபைல்ஸ் பற்றி சொல்லலை. முன்னாடி ஏடிஎம்கே ஃபைல்ஸ் பற்றி சொல்லிட்டு இருந்தார், இப்போ அதை பற்றி சொல்லலை. எதுனாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வலியுறுத்தி வந்ததும் அகில இந்திய தலைமை வலியுறுத்தி வந்ததும் அவர் மனசில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அது வந்து ஒரு 100 நாள் ஒரு இடைவெளியில் அவர் அமைதியாக யோசிக்கும் போது அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது யோசிக்கலாம். ரெண்டு விஷயம் ரொம்ப அடிப்படையாக யோசிக்கணுங்க. அவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, நம்ம அதையும் நான் சொல்கிறேன். ஒன்று பிஜேபியோடைய நீண்ட கால பலன், இன்னொன்று பிஜேபியோட தற்காலிக பலன். இப்போ வந்து திமுக அரசை வீழ்த்துவது தான் ஒரே குறி அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்துறது தான் நல்லது. அதில் வந்து யார் யாரெல்லாம் வாய்ப்பு இருக்குமோ சேர்ந்துறது தான் நல்லது. அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. திமுக வீழ்த்தணும், அதை வீழ்த்திடலாம், அதில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் ஒன்று சேர்ந்தா. இல்லை என் யார் வீழ்த்துறாங்க வீழ்த்தலைங்கிற மேட்டலைங்க, பாஜகவுடைய ஆட்சி வரணும். திமுகவும் அதிமுக ரெண்டும் ஒரே கூட்டையில் ஊறின மட்டும் தான். நம்ம வந்து இவங்களை காலி பண்ணி அவங்களை கொண்டு வந்து, அவங்களை காலி பண்ணி இவங்களை கொண்டு வந்து இப்படி மாறி மாறி பிரயோஜனம் இல்லை. ஒரு நல்லாட்சி ஒன்று எங்களால் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு நாம் தமிழரோ தமிழக வெற்றி கழகமோ பாஜகவை நினைக்கிற மாதிரி ஒரு முயற்சி பண்ணாங்கன்னா வேற கதை. அப்போ நீங்கள் பொறுமையாக, எப்படி சீமான் வந்து பொறுமையாக இருக்கிறாரோ, என்ன விஜய் என்ன செய்யறாரு நம்ம பார்க்கணும். அது மாதிரி பாஜக பொறுமையாக இருக்கணும். இந்த ரெண்டில் எது செய்ய போகுதுங்கிறத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, பாஜக இன்னைக்கு கூட்டணிக்கு தயாராக இருந்தாலும் அதிமுக தயாராக இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். இவர் வந்து சாஃப்டாக இருக்கிறனாலேயோ, இவர் மென்மையாக போயிடுறதுனாலையோ, இவர் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறனாலையோ அதிமுக இறங்கி வந்துடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதிமுக ஒரு வலுவான கூட்டணிக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு. அந்த லிஸ்ட்டில் பாஜக இல்லை. அதை அவர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உள்ளேயும் வெளியும் தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, அதிமுக முயற்சி பண்ணுற கூட்டணி எதுன்னு நினைக்கிறீங்க? விசிகா, விஜய் ரெண்டுமே ஆப்ஷன் வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தெரியுது.
நம்ம அந்த பக்கம் வருவோம்.
ம்
நம்ம வந்து அதிமுக என்ன செய்யுங்கிறத நம்ம வருவோம்.
ம்
அதிமுகவோட லிஸ்ட்டில் பிஜேபி இல்லை, நம்ம பிஜேபி பற்றி ஆரம்பிச்சனால வருவோம். ஸோ பிஜேபி இல்லாத நிலைமையில Annamalai தான் அதற்கு காரணம்னு முன்னாடி ஒரு பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. அது பொய்ன்னு அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நான் சொன்னேன், பல பேர் இப்போ சொல்லியிருக்காங்க.
அகில இந்திய தலைமையை டைரெக்டாக ஏடிஎம்கேவை ட்ரை பண்ண போதும் அவங்க வந்து கதவை திறக்கல. அது வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அப்போ அவங்களுக்கு அகில இந்திய தலைமைக்கே முதல்ல ஒரு எண்ணம் இருந்தது, அண்ணாமலை தான் இதை வந்து ஏதாவது கெடுக்க விரும்புகிறாரோ அப்படின்னு அகில இந்திய தலைமைக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்புறம் அகில இந்திய தலைமை வந்து இருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க டைரக்ட் ட்ரை பண்ணும்போது கதவை திறக்கலன்னு சொன்னபோது தான் அவங்களுக்கும் புரிஞ்சது அண்ணாமலை கரெக்டு, நம்மளை பிஜேபி கழட்டி விடுறதுக்கு முன்னாடி, நம்மளை அதிமுக கழட்டி விடுறதுக்கு முன்னாடி நாம அதிமுக கழட்டி விட்டுருவோம் அப்படிங்கிறது தான் அண்ணாமலையோட ஸ்டாண்டாக இருந்துச்சு. அவருக்கு முன்னாடியே ஸ்மெல் பண்ணிட்டாரு, எப்படி அவங்க வந்து கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு. சரிங்களா? அதை முன்னாடி இவர் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன கழட்டி விடுறோம், நான் உங்களை கூட்டணி வேண்டான்ட்டு தான் கிளம்புனார். அதுதான் 2024 நடந்தது. அதே நிலைமை அதிமுகவை பொறுத்தளவு தொடர்கிறது. AIADMK has not change their stand. அவங்க இன்னமும் இன்னைக்கு வந்து பேட்டி கொடுக்கும்போது வரைக்கும் திரு ஜெயக்குமார் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாரு, நாங்கள் இன்னைக்கு நாளைக்கு எப்பயுமே கிடையாது, நேற்று இன்று நாளை கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார்.
ஜெயக்குமார்.
இதுக்கு மேலே நீங்கள் கதை தொட்டினீங்கன்னா அது வந்து என்னன்னு நீங்கள் பார்க்கணும். திரு ஹெச் ராஜா அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது திரு அண்ணாமலை லண்டனில் இருந்தபோது, நாங்கள் யாரும் கூட்டணிக்காக பிச்சை கேட்கவில்லை, யாரும் எங்களுக்கு பிச்சை போட வேண்டியது இல்லைன்னார். அப்போ இனிமேல் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அதுக்கு என்ன பேருன்னு நீங்கள் யோசிக்கணும். அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா அவர்கள் வந்து ரொம்ப மாட்டேன்றாங்க. அப்போ இவங்க சாஃப்டாக போகிறதுல அர்த்தம் இல்லை. நான் தெளிவாக சொல்கிறேன், பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்தால் ரெண்டு பேருக்குமே பலன், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ ரெண்டு கெட்டிக்கார பசங்க இருக்காங்க, கல்யாணம் பண்ணிட்டா நல்லதான், நல்லது தான். ஆனால் பொண்ணு சம்மதிக்கணுமே. மாட்டேன்னு சொல்லும் போது ரெண்டு கட்டிக்கார கல்யாணம் கல்யாணம் பேசிட்டே இருந்தால் அப்புறம் வந்து காதல் படத்து இவர் மாதிரி கடைசியில் எங்க எங்க எங்கன்னு போக வேண்டியதான். எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் தெரியல. அப்போ நம்ம இயல்புல என்ன பார்க்கணும், இருமணங்கள் ஒத்தால் திருமணம், அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. அப்போ வந்து அங்கே அந்த பக்கத்துல வரல, அது வந்து ஆஃப் the ரெக்கார்டும் வரல. இப்போ சம்டைம்ஸ் என்ன சொல்றாங்கன்னா வெளியே கொஞ்சம் பேசுவாங்க, ஆனால் உள்ள கொஞ்சம் வேற. இன்னைக்கு தேதி வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்க தருணம் வரை அதிமுகவிட்ட வந்து ஆஃப் the record இல்லை சார், பிஜேபி கிடையாதுங்கிறது தெளிவாக இருக்காங்க. அப்போ பிஜேபி என்ன செய்யணும்? அப்போ பிஜேபி தன்னுடைய கூட்டணியை வலு சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். இன்னும் கூடுதலான கூட்டணி கட்சிகளை உள்ளிழுக்கிறதுக்கு கொண்டு வரணும். அதிமுக தன்னை சேர்க்கலை அப்படிங்கிறனால அதிமுக இணையான இன்னொரு போட்டியை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். இதுதான் அவர்கள் செய்யறதுக்கு அரசியல் தந்திர. அது வந்து நீண்ட கால பலனுக்கு. ஸோ நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. திரும்ப 2026 திமுக ஆட்சியே வரலாம். ஆனால் பிஜேபி ஒரு ஆளாக நிற்கும். 2024 என்ன நடந்துச்சு? ஒரு சீட்டு கூட பிஜேபி ஜெயிக்கல, சரிங்களா? ஆனால் கிட்டத்தட்ட 7 இடத்துல பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துச்சு, அதிமுக மூணாவது இடத்துக்கு போச்சு, சரிங்களா? 12 இடத்துல வந்து மூணாவது இடம், 7 இடத்துல அவங்க டெபாசிட்டே போச்சுங்கிற கணக்கு. அப்போ வந்து என்ன, கன்னியாகுமரி இடத்துல பல உட்படங்களில் பின்னணியில் போய் நிற்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பார்க்கணும், பாஜக வந்து அதிமுகவை முந்தும் அப்படிங்கிற இடத்துக்கு நகர். அப்போ இன்னும் புஷ் பண்ணாலும் 2026 சாத்தியப்படலாம், படுவோம் பட முடியாது. பட் அந்த அட்டம்ப்ட் பண்ணணும்ல. அப்போ உங்களை வந்து ஒருத்தர் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லும்போது நீங்கள் அவர் காலையை கட்டி பிடிச்சிருக்கிறதுல என்ன அர்த்தங்கிறது எனக்கு தெரியல.
இல்லை, என்ன மாறிச்சுன்னு நினைக்கிறீங்க? லண்டன்லேருந்து உங்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்கப்ப கூட ஒரு கட்சி வந்து 14% கீழே குறையும், வரப்போகிற தேர்தலில் ஒரு கட்சி 14% கீழே குறையும்னு அதிமுக சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அண்ணாமலை வந்தோடனே என்ன மாறிச்சுன்னு நினைக்கிறீங்க?
எதுவுமே மாறல. அவர் என்ன நினைப்பார், அவருடைய பால் கேம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு நான் தானப்பா கெடுக்கிறேன், இப்போ நான் வேணா பேசாம ஆயிடுறேன், இப்போ அவங்க வர்றாங்களா பார்ப்போம்னு பிஜேபியில் இருக்கிறவர்களுக்கே ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு முயற்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா திரு நயினார் நாகேந்திரன்லேருந்து திருமதி வானதியிலேருந்து பிஜேபியில் இருக்கக்கூடிய பெரும் இரண்டாம் கட்ட தலைவர் நிறைய பேர், எப்படி அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் பிஜேபி கூட்டணி விரும்புகிறாங்களோ அதே மாதிரி பிஜேபி கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுக கூட்டணி விரும்புகிறாங்க, அது உண்மை. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி ஏற்க தயாரில்லைங்கிறத ரெண்டு பேருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. அவங்க புஷ் பண்ணி புஷ் பண்ணி எப்படியா கூட்டணி வந்துன்னு பார்க்குறாங்க, இவங்க புஷ் பண்ணி புஷ் பண்ணி எப்படியா கூட்டணி வந்தால் தான் ஜெயிக்க முடியும் பார்க்குறாங்க. அதிமுக கூட்டணி இல்லைன்னா இங்கே பல தலைவர்கள் ஜெயிக்க முடியாமல் போகலாம். ஆனால் இன்னொரு கூட்டணி அமைக்கிறத பொறுத்து, சரிங்களா? அப்போ இன்னைக்கு தேதிக்கு அவங்க என்னன்னா, நம்ம இப்போ இருக்கிற கூட்டணி வச்சுக்கிட்டு ஏடிஎம்கே இல்லைன்னா நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ நயினார் நாகேந்திரன் எல்லோரும் ஒன்றிணைந்தால் நல்லது அப்படின்னு ஓப்பனாகவே சொல்றாரு. எல்லோரும்னா வேற யாரு?
அதிமுக.
அப்போ வேற யார் இருக்கா? இங்கே ஒன்றிணைக்கு திமுகவாக இருக்குது, திமுக கூட்டணி யாரா இருக்காங்களா? விடுதலை சிறுத்தைகளோட ஒன்று சேர போகிறாங்களா? அவர் தெளிவாக தேர் இப்போ இன்டைரக்ட்லி தேர் மென்ஷனிங் ஏடிஎம்கே. ஆனால் இவங்க அண்ணாமலை என்ன நினைக்கலாம்? ஓகே, நான் தடை நினைக்கிறீங்க, நான் தடை இல்லை, நான் வந்து அடக்கி வாசிக்கிறேன், இப்போ நீங்கள் அலையன்ஸ் சேர்றீங்களான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மெசேஜாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, பிஜேபி இந்த நாளுக்கும் அதிமுகவில் இடமில்லை 2026.
நீங்க சொல்ற மாதிரி பாஜகவோட மூத்த தலைவர்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு தான் அண்ணாமலை இந்த ஸ்டாண்ட் எடுத்துக்காரு நினைக்கிறீங்களா?
புரிய வைக்கிறதுக்கு, கன்வின்ஸ் பண்றதுக்கு இல்லை.
இல்ல, தமிழிசை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒத்த கருத்துடையவரோட கூட்டணி அப்படின்னு எடப்பாடி சொன்னப்போ வரவேற்றாங்க.
எல்லாருமே நான் தான் சொல்றேன், அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களைப் போலவே பாஜகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர், நான் எல்லாரும் சொன்னீங்க, நம்ம நேம் மென்ஷன் பண்ண முடியல, எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்குது, ஏடிஎம்கே கூட சேர்ந்துட்டோம்னா நமக்கு வந்து ஒரு உத்தரவாதமான வெற்றி இருக்குங்கிற நம்பிக்கை இருக்கு.
தினகரன் திடீர்னு சொல்றாரு வந்து திமுகவை வீழ்த்த வந்து அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேரணும் அப்படின்றாரு. இன்னொன்று வந்து அதிமுக அழிக்கணுன்ற எண்ணம்
தினகரன் வந்து 2024 மக்களவைத் தேர்தலே ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அவர் வந்து எழுதி கொடுத்துருக்கார். அவரை மாதிரி ஒரு இவ்வளவு திட சிந்தனை உள்ள ஒரு தலைவரை நீங்கள் பார்க்க முடியாது. அதிமுகவும் நீங்களும் சேர்றதற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து எனக்கு ஒருவேளை சீட் இல்லை அப்படின்னு ஒரு சங்கடம் வந்தால் அதையும் நான் ஏற்க தயாராக இருக்கிறேன். எனக்கு ஒரு சீட்டு கூட வேண்டியதில்லை, நீங்கள் இருங்க, நமக்கு தேவை திமுகவை ஒழிக்கணும், அதான் முக்கியம், நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து பயணிப்போங்கிற ரொம்ப தெளிவாக எழுத்துப்பூர்வமாக கொடுத்துரு. மற்றவங்க எல்லாருமே பேசி பேசி திரு டிடிவி தினகரன் தான் இந்த கூட்டணியில் தேசிய ஜனதா கூட்டணியில் முதல்ல இணைஞ்சவர் அவர் தான். அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு என்னால் உங்களுக்கு சங்கடம் வராதுன்னு சொல்லிட்டார். அதோடைய இன்னொரு மாற்றாக தான் இப்போ சொல்லிருக்காரு. ஏடிஎம்கே வந்து அவருக்கு வந்து ஆகலை, ஏடிஎம்கே அவருக்கு பெரிய துரோகம் செஞ்சதா அவர் ரொம்ப திடமாக நம்புறார். அது ஓரளவுக்கு உண்மையும் கூட, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒருவேளை நாளைக்கு வந்து ஒன்று சேரல நான் தடையாக இருக்க மாட்டேங்கிறக்காக அவர் இந்த முன்னெடுப்பை செய்கிறார். பாஜகவும் அதிமுக சேர்ந்தால் நல்லது. ஆனால் அதிமுகவுடைய தலைமை அதற்கு தயாரில்லை.
இல்ல, அதற்கு தயாரில்லைன்றதுனால தான் இந்த இரட்டை இலை வழக்கு சூடு பிடிக்கிறது, கொடநாடு வழக்கில் வந்து சாட்சி எடப்பாடி விசாரிக்கலாம்னு சொல்றது, இதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அது எப்பயுமே நடக்கும். நீங்கள் வந்து நீதிமன்றம் வந்து கூட்டணிக்காக செயல்படும் நீங்கள் நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. நான் அப்படி நினைக்க மாட்டேன். கொடநாடு கேஸில் வந்து 2 சம்மன் அனுப்புப்பா, ஏன்னா அவர் எடப்பாடி வந்து அலைன்ஸ் வர மாட்டார்னு நீதிபதிகள் நினைப்பாங்களா என்ன? அவ்வளவு தூரம் கீழே போகலை நீதிமன்றம். அதை நாம் அப்படி நினைக்கிற அர்த்தமே இல்லை. அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டே இருக்காங்க. ஒரு கேஸ் இருந்தால் வாய்தா வந்துட்டே இருக்கும், விசாரணை வந்துட்டே இருக்கும், என்னைக்கா இருந்தாலும் வரும்ல. பாபர் மசூதி கேஸ் வந்து எத்தனை வருஷமா போச்சு? 92லேருந்து வந்து என்னைக்கு வந்து கட்டப்படுது? அப்போ ஓடிட்டே இருக்கும்ல. ஜெயலலிதாவோட சொத்து வழக்கு எவ்வளோ நாளாக போச்சு? அப்போ வழக்குகள் உயிர்ப்போடு இருக்கிற வரைக்கும் அது வந்துக்கிட்டே என்னைக்கோ ஒரு நாள் வந்துகிட்டே இருக்கும். அதில் வந்து ஒன்றும் குழப்பமே இல்லை. அப்போ இன்னைக்கு வந்துச்சா நாளைக்கு இதனால அதில் நீங்களா உங்களுக்கு கற்பனை பண்ணிக்கங்க. நான் அப்படி நம்பல. நான் வந்து இன்னைக்கும் அரசு நிர்வாகங்களை, ஏஜென்சியை, காவல்துறையை, நீதிமன்றங்களை நம்புறேன்.
ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்னு, ஒன்றிணைந்த அதிமுகவை பாஜக விரும்புது அப்படின்னு தினகரன் சொல்றாரு. ஒன்றிணைந்த அதிமுகன்ற பேச்சு அங்கே ஏறல. பொதுக்குழு வந்து ரொம்ப சுமூகமாக நடந்து முடிஞ்சிருக்கு.
அது முடிஞ்சு வச்சு,
சி வி சண்முகம் எல்லாருமே வந்து எடப்பாடியை பாராட்டுறாங்க, வழிமொழிகிறாங்க.
அது முடிஞ்சு வச்சு. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேனே, பாஜக, சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இந்த நாலுக்கும் வாய்ப்பு இல்லை. ஒருவேளை ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஓபிஎஸ்க்கு கொஞ்சோண்டு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கு, எனக்கு தெரிஞ்சு அதுவும் இல்லை. இருந்தால் இந்த நாலில் வாய்ப்பு அது மட்டும்தான், வேறு யாருக்குமே வாய்ப்பு இல்லை.
திமுக கூட்டணி உடையாம யாருக்கும் வெற்றி இல்லை அப்படின்னு நீங்கள் அடிக்கடி தினமாக சொல்லிட்டே இருப்பீங்க. ஸோ இப்போ திமுக கூட்டணி உடையதுக்கான சாத்தியக்கூறுகள் தென்படுதுன்னு நினைக்கிறீங்களா? சமீபத்தில் வேல்முருகன் பேசுறாரு, சட்டமன்ற பதவி கூட ராஜினாமா செய்ய தயார், சட்டமன்றத்தில் பேச விட மாட்டாங்க, அதிகார போதையில் அவங்க இருக்காங்க அப்படின்னு நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறார்.
நமக்கு அவர் கொடுத்த பேட்டியில் வந்து 2026 ஆட்சி மாற்றம் ஏற்படும்னே சொல்கிறாரு. ஆனால் அவர் போகிறதுனால திமுக கூட்டணிக்கு பெரிய இழப்பு இல்லை. அது வந்து ஒரு ஆரம்ப குறி. நான் வந்து கம்யூனிஸ்டுகளையும் கொஞ்சம் சந்தேகமாக பார்க்குறேன்.
ஆனால் எல்லாருமே ஆரம்பிக்கிறாங்களே சார்.
கம்யூனிஸ்டுகளையும் கொஞ்சம் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்குமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இது எல்லாமே களம் வந்து ரொம்ப தெளிவான பிறகு தான் முடியும். அது வந்து இன்னைக்கு நான் யாரும் கிளம்ப திரு பண்ருட்டி வேல்முருகன் என்னன்னா அவர் இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார், நத்திங் டு லூஸ். அதனால வந்து நம்ம எப்படியும் மரியாதை இல்லை, அப்போ வெளியே வந்தால் தொகுதியில் ஒரு கௌரவமாக மிஞ்சிட்டோம் அப்படின்னு வந்து வெளியே நிற்கிறார். இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அப்போ நம்ம திமுக எதிர்த்து செயல்பட்டேன், அப்போ என்னால் ஆன முயற்சி பண்ணேன்னு தொகுதி மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்குறவா தக்க வைக்க முடியுமான்னு பார்க்குறார். விடுதலை சிறுத்தைகளுக்கோ ரெண்டு கம்யூனிஸ்டுக்கோ அப்படி இல்லை. அவங்கள்ட்ட இப்போ எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, எம்பிக்கள் இருக்கிறாங்க. இது வந்து திமுகவால் கிடைச்சதுங்கிற அவங்களுக்கு தெரியும்.
ஆனால் கம்யூனிஸ்டுமே பேச ஆரம்பிச்சாங்களே சார். தமிழகத்தில் எந்த போராட்டம் ஆர்ப்பாட்டமும் நடத்த முடியல, போலீஸ் எதுக்குமே பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்குன்னு முத்தரசன் சொல்றாரு. கூட்டணி கட்சிகள் துணை இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு பாலகிருஷ்ணன் சொல்றாரு.
இதெல்லாம் வந்து ஆரம்ப கட்ட விஷயங்கள். அதெல்லாம் நூல் விடுறது. நம்ம எப்படி எங்கள் அண்ணன் திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு போராட்டம் நடத்தினார் அந்த மாதிரி இந்த பாருங்க, நீங்கள் சொல்ல எல்லாத்துக்கும் தான் தலையாட்ட முடியாது அப்படின்னு அந்த அதிருப்திகள் வருது. ஆனால் இதெல்லாம் வந்து குடும்பத்துக்குள்ள ஏற்படுற சலசலப்பு மாதிரி, இது எப்போனாலும் சரியாகலாம். இதனால கூட்டணி மாறிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. நான் வந்து பாமக வெளியே போகலாம்னு நினைக்கிறேன் பாஜக கூட்டணியிலிருந்து.
ஓகே, எங்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சரிங்களா? அவங்களுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குல்லங்க. வெளியே போகணும்னு நினைச்சா நீங்கள் கூட்டணி மாறிச்சுன்னா எங்கனாலும் போகலாம். விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு, திமுக கூட போகலாமே பாமக.
ஆதவர்ஜுனே வெளில போயிட்டாரு, இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி இருக்கு.
புரியலீங்க.
ஆதவர்ஜுன் விசி கலந்து வெளில போயிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே அந்த கூட்டணியை திமுக வந்து உடச்சு கொண்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இல்லை, அதான் யாருனாலும் போகலாம். நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் ஏற்கனவே வேறு பேட்டில் சொன்னேங்க, அதிமுகவும் திமுகவும் சேராது இந்த தேர்தலில், காங்கிரஸும் பாஜகவும் சேராது இந்த தேர்தலில். இதை தவிர யாருனாலும் சேரலாம், நீங்கள் ஆச்சரியமே படாதீங்க. புரியுங்களா? எல்லாரும் அப்படி அதிர்ச்சியா அப்படி அப்படின்னு அதிர்ச்சி அடைகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே எல்லாருமே சேருவாங்க. விடுதலை சிறுத்தைகள் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அது அவங்க எப்படி சமரசம் பண்ணுறாங்கிறத பொறுத்து. சமரசம் பண்ணிட்டா இல்லவே இல்லை, இதெல்லாம் வந்து ஊடகங்கள் கிளப்பி விடுற பீதின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பாமக வெளியேற வாய்ப்பு இருக்குது, என்னென்ன வாய்ப்பு வருதுங்கிறத பொறுத்து பார்க்கணும். இல்லாட்டி அவர்களும் அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கூட்டணி கட்சிகள் எல்லாரும் எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. விஜய் வந்து ரொம்ப தீவிரமாக பேசிட்டு இருக்காரு, திரு EPS ரொம்ப தீவிரமாக பேசிட்டு இருக்காரு, இவங்களுக்குள்ளேயும் பேசிட்டே இருக்கிறாங்க. திரு பண்ருட்டி வேல்முருகன் குரூப் போல ஒரு இன்னொரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு மாற்றணி, அது அதிமுக திமுக அல்லாத இன்னொரு அணி ட்ரை பண்ணுவோமா, பாஜகவும் அல்லாத இப்படி ஒரு அணி ட்ரை பண்ணுவோமா? பாஜக காங்கிரஸ் ரெண்டு தேசிய கட்சி கிடையாது, அதிமுக திமுக ரெண்டு மாநில கட்சி கிடையாது, இப்படி ஒரு அலையன்ஸ் ட்ரை பண்ணுவாங்கிற வரைக்கும் they are exploring, everybody is exploring. But எது மெட்டீரியலைஸ் ஆகுங்கிறது லாப நட்டத்தை பார்த்தா முடிவு கொடுப்பாங்க.
ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற கோஷம் வந்து இப்போ சமீபத்தில் ரொம்ப வலுவாயிருக்கு. காங்கிரஸுமே கூட கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கேட்டாங்க அமைச்சரோட பங்கு வேணும்னு. ஸோ அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற கோஷத்தை வந்து விஜய் முன்னெடுத்திருக்காரு. பாஜகவுக்கும் அதை இசைவு தெரிவிக்குது. ஸோ இது வருங்காலத்தில் எதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேருமே ஆட்சியை பிடிக்கிற இடத்துல இல்லை. இப்போ பிடிக்கிற இடத்துல வந்து இன்னைக்கு உடனே ஆட்சியை பிடிக்கிற வாய்ப்புன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால அவங்க ரெண்டு பேர்ல யாராவது சொன்னா தான் அது திருமாவளவன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு.
அதிமுக அந்த அஸ்திரத்தை கையில் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா தற்போதைய சூழல்ல?
எடுக்கவே மாட்டாங்க. எடுத்தாங்கன்னா மறைமுகமாக தான் வைப்பாங்க. அது வந்து ரகசியமாக சொல்லி வைப்பாங்க. ஆஃபர் வந்து பப்ளிக்கில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் திருமாவளவன் சொன்னார்ல, டிமாண்டை நாங்கள் நேரடியாக வைப்போம், ஆஃபரை ரகசியமாக தான் வைக்கணும் அப்படின்னாரு. அந்த மாதிரி அதிமுக அப்படி சொல்லவே சொல்லாது. ஏன்னா அவங்களுக்கு வலுவான கூட்டணி அமைச்சிருவாங்க, தேவையான மற்ற விஷயங்களை செஞ்சிருவாங்க. அதனால் அவங்க வந்து ஆட்சியில் பங்குங்கிறதுக்கு வரமாட்டாங்க. ஒருவேளை எல்லாமே கை மீறி போகுது, ஒன்றுமே சரியில்லைன்னா 2025 டிசம்பர் அல்ல ஜனவரியில் அந்த ஆஃபரை கொடுப்பாங்க. அதுவும் ரகசியமாக தான் கொடுப்பாங்க, அதையும் பகிரங்கமாக சொல்ல மாட்டாங்க.
பாஜக அதிமுக உடன்பாடு ஏற்பட வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டீங்க. தற்போதைய சூழல் வந்து விசிக திமுகவோட ஸ்டிக்காக இருக்க மாதிரி இருக்கு. ஸோ வலுவான கூட்டணி எதை சொல்றீங்க? அதிமுக கூட்டணி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக பாஜக சேராதுன்னு நான் சொல்லலை.
ம்
நான் சொல்கிறது வந்து அதிமுக விரும்பலைன்னு சொல்கிறேன்.
ஓகே.
நான் சொல்ல, நான் வந்து எதுனாலும் நடக்கலாம். நான் தான் சொல்றேன், நான் சொன்னது 4 தான் பார்த்துங்க.
ம் ம்
அதிமுக திமுக காங்கிரஸ் பிஜேபி இதுதான் சேராதுன்னு சொன்னேன். மற்ற எல்லா வாய்ப்பும் இருக்குன்னு சொல்றேன். திரு எடப்பாடி பழனிசாமி சேர்க்க மாட்டேன்றாரு, அவருடைய எண்ணமா இருக்கு. அதற்கு பிறகு என்னங்க நம்ம பார்க்கணும்ல. அவர் ஒரு நான் எல்லா கூட்டணியுமே மாறி ப்ராபபிலிட்டி 1 2 3 நிறைய பேசிட்டே போலாங்க. அது வந்து ஒரு யூகமாக ஒரு பொழுதுபோக்கு சமாச்சாரமாக இருக்கும். அது 2025 டிசம்பர் வரைக்கும் அது அப்படியே தான் போயிட்டு இருக்கும். அவர் வந்து விஜய் கூட சேர்ந்துட்டாருன்னா வேற யாரும் தேவையில்லை, சரிங்களா? அதிமுக சரிங்க, உங்கள்கிட்ட சொன்னாரா என்ன தெரியல
விஜய் நோ சொல்லிட்டார். விஜய் நோ சொல்லிட்டாருன்ற இல்லை சார், பேப்பர்லேயே அஃபிஷியலாக வந்துச்சு, நாங்கள் வந்து இன்னொரு கட்சியை தேடி போக வேண்டியதில்லை, தமிழ்நாட்டில் ஆட்சி அப்படி போனாங்க.
அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரா? எங்க நாங்கள் கவனிக்கல.
விஜய் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு.
எந்த பேப்பரில் வந்திருக்கு?
இல்லை, விஜய் அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு தினமலரில் ஒரு தலைப்பு செய்தி வந்தப்போ நாங்கள் யாரோடும் கூட்டணி போக போகிறதில்ல, ஆட்சியை பிடிக்கணுன்றதான் தாவேக்கோட நோக்கம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொன்னார். அதிமுக கூட்டணி இல்லைன்னாரா? அதிமுக கூட சேர்ந்து ஆட்சியை பிடிக்கக்கூடாதா
இந்த துணை முதலமைச்சர் பதவி விஜய்க்கு அதிமுக அப்படின்னு சொன்னதுதான்.
சார்? அவங்க செய்தியவே விட்டுருங்க சார்.
ம்
நீங்கள் வந்து அவர் சொன்ன அந்த அறிக்கை எடுங்க, நீங்கள் அறிக்கையை மட்டும் படிங்க. அந்த செய்தி வந்து உள்நோக்கத்தோடு போடுறாங்க. அவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன அதில் அந்த புசியானந்த் என்ன நினைக்கிறாரு? அதில் அதிமுக நம்மளை தேடி வரணும், நாம ஏன் அதிமுக தேடி போகணும் அப்படின்னு நினைக்கலாம், புரியுங்களா? அப்போ இது வந்து டிமாண்டுக்கான விஷயமா நீங்கள் பார்க்கலாம். அது அமையாதுங்கிறதுல அவங்க வந்து அதிமுகவோட இப்போ என்ன பாஜக பற்றி தெளிவாக சொல்கிறாங்கல்ல, திரு ஜெயக்குமார் சொல்கிறார்ல, கூட்டணி கிடையாதுங்க அப்படின்றார்ல, அதை மாதிரி சொன்னாங்களா அவங்க? அதனால் அந்த அந்த எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி வந்து விஜய்க்கு ட்ரை பண்ணுவார், விஜய் இல்லைன்னா சீமானுக்கு ட்ரை பண்ணுவார், சீமான் இல்லைன்னா பாமகவுக்கு ட்ரை பண்ணுவார், பாமகவும் இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகள் ட்ரை பண்ணுவார், அதுவும் இல்லைன்னா பிஜேபி ட்ரை பண்ணுவார். இப்படி நிறைய வாய்ப்பு. அது எது வரும்னு சொல்லி நம்ம இப்படி கனவு கண்டு சொல்லுவோம். அதுக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. He will explore one by one.
இல்லை, அதிமுக விஜய் அந்த ஆப்ஷன் பொருந்ததுன்னா எப்படி பொருந்தும் சார்? எடப்பாடி தலைமையா, விஜய் தலைமையா, யார் முதலமைச்சர்?
நீங்கள் எங்கே கவலைப்படுறீங்க? அவங்க பார்த்துக்கிறாங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க, அவங்க கட்சி அவங்க ஆட்சி.
இல்லை, உங்களோட மதிப்பீடு கேட்குறேன்.
அதெல்லாம் வந்து ஏடிஎம்கேலாம் முடியும். அது அது வருமானத்தில் முதல்ல வந்தால் தானே பார்ப்பேன். நான் வெறும் யூகத்தை நீ எவ்வளோ நாளும் பேச சொல்கிறீங்க? நான் வந்து வெறும் கற்பனையாக போட்டு அவர் இங்கே போயிடுவாருங்க. எது மெட்டீரியலைஸ் ஆகுமோ நான் சொன்னால் அது மெட்டீரியலைஸ் ஆகணும்.
புரியுங்களா? நான் வந்து ஒரு யூகமாக சொல்லிட்டு போறதுல அர்த்தம் இல்லை. அதிமுகவா தாவேக்காவான்னு அதிமுக பெரிய கட்சிங்கிறது குழந்தைக்கு கூட தெரியும். அதிமுக தலைமையேற்று தான் விஜய் போகணும், அதில் என்ன குழப்பம்? ஆனால் என்ன டிமாண்ட் என்ன வருதுங்கிற பார்க்கணும்ல. நம்ம வந்து முழுசாக முடிவு, விஜய் வந்தார்னா அதிமுகவுக்கு பெரிய பலம். அதனால நம்ம வந்து ஒரு உத்தரவாதமான வெற்றி நோக்கி போய் அவங்க விட்டு கொடுக்கலாம். துணை முதலமைச்சர்லாம் 100ங்களாம் 134ங்களாம், அது என்ன நடக்கலாம். அது நம்ம அவங்க ரெண்டும் ரகசியமாக பேசுகிறோம், நான் எப்படி உங்களுக்கு ஓப்பனாக இங்கே பேச முடியும்?
ஓகே, ஒரு ப்ராபபிலிட்டி தான். விஜய் தனியாக தேர்தலை சந்திச்சு அதிமுக, பாஜக, பாமக அந்த கூட்டணி ஒன்றா சேர்ந்து அப்படின்னா திமுக வீழ்த்த முடியும் நம்புறீங்களா?
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அதில் மாற்றமே இல்லை. திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. கேப்ஸில் போட்டுக்கிறேன்.
ஓகே,
அதிமுக இல்லாத இன்னொரு அணி ஆட்சியை பிடிக்க முடியாது.
ஐந்து முனை போட்டியா இதே மாதிரி தொடர சூழலையும்
பரம சந்தோஷமாக டிஎம்கே ஜெயிக்கும். முடிஞ்சால் டிஎம்கே ஒரு சீட் வாங்கிருங்க, எம்எல்ஏ ஆகலாம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். ஸோ விஜய் வந்து போட்டியிட்டு வரா மாட்டார், அவர் மேலே ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷன்ற ஒரு முத்திரை வந்து ஏற்கனவே குத்திருக்கு, விக்கிரவாண்டியில் வந்து ஒரு நிற்காதப்போ. ஸோ ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து விஜய் என்ன முடிவு எடுப்பார்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப பிளைண்டாக நான் வந்து போட்டியிட மாட்டாருன்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப கற்பனையான யூகம் தான், மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த ஏற்கனவே சொல்கிறாங்களே பார்ட் டைம் பொலிட்டிஷியன் அவர் அப்படின்ற ஒரு முத்திரை இருக்குல்ல, தேர்தலை பார்த்து பயப்படுறாரு அப்படின்ற ஒரு முத்திரை வந்துடும்ல.
எத்தனை தேர்தலுங்க வந்துருச்சு, அவர் பார்த்தோன்னே பயந்துட்டார். நீங்கள் என்ன உங்களுக்கு ஏதாவது அவர் விமர்சனம் பண்ணணும்னா நீங்கள் நேராக விமர்சனம் பண்ணுங்க. நடிக்க தெரியல, படிக்க தெரியல, அடிக்க தெரியலன்னு சொல்லிட்டு ஏதாவது போங்க. நீங்கள் எதுக்கு நீங்கள் சம்மந்தம்லாம் கூட்டு கூட்டு பேசிட்டு இருக்கீங்க? அவரை பாவம்.
இல்லை, தினகரன் கமல்ஹாசன் மாதிரி அவரும் ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியன் ஆயிடுவாரு.
அவர் எங்க எங்க எந்த இடத்த ஏடிஎம்கே வந்து தேர்தலை புறக்கணிச்சிருக்குங்க, திமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்குங்க, இடைத்தேர்தலில் திமுக புறக்கணிச்சிருக்குங்க. யார் பயப்படுறா சொல்லுவீங்களா? நீங்கள் கலைஞர் பயந்தான் சொல்லுவீங்களா? ஸ்டாலின் பயந்தான்னு சொல்லுவீங்களா? ஜெயலலிதா பயந்தாங்கன்னு ஒத்துக்குவீங்களா? எடப்பாடி பழனிசாமி பயந்தான்னு சொல்லுவீங்களா? இவரெல்லாம் தேர்தலை புறக்கணிக்கலையா? இடைத்தேர்தல் அத்தனை பேருமே புறக்கணிச்சிருக்காங்க. அப்புறம் என்னங்க நீங்க இவங்கெல்லாம் வந்து வீரமான தலைவர்கள், விஜய் மட்டும் வந்து பாவம் கோழையான தலைவர்.
இல்லை, இப்போதான் வந்திருக்காரு. சரி, இப்போ உடனே வந்து
இடைத்தேர்தல் எப்படி நடக்கும்னு சரி, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் யார் ஜெயிப்பா நீங்க சொல்லுங்க.
திமுக
என்னங்க யாருன்னே தெரியாம படக்கும் திமுகன்னு சொல்லிட்டீங்க. திமுகவா தெரியல, காங்கிரஸ் தெரியல, கேண்டிடேட் யாருன்னு தெரியல, எதிரேத்த யாருன்னு தெரியல, எதிர்முனையில் யாருன்னு தெரியல, எத்தனை முனை போட்டின்னு தெரியல, ஒண்ணுமே தெரியாம பொசுக்குன்னு ஒன் இந்தியாவில் நீங்க வந்து திமுக திமுக ஆதரவு நான் இதெல்லாம் நீங்க
இடைத்தேர்தலுக்கு நீங்கள் சொல்கிற ஃபார்முலாவை நான் அப்ளை பண்ணேன்.
அப்புறம் என்னங்க நீங்க? அது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, விஜய்க்கு தெரியாதாங்க? என்னோட விஜய் வந்து கம்மியாயிட்டார் நினைச்சீங்களா நீங்க?
இல்லை, எது சரின்னு நினைக்கிறீங்க?
அப்ப குழந்தை கூட தெரிஞ்ச விஷயத்தை யாராவது போய் சோறில் போய் முட்டிட்டு வந்து ரத்தம் வருதான்னு பார்ப்பாங்களா? பாறை நகர்த்தும் பார்ப்பாங்களா?
புறக்கணிக்கிறது தான் சரின்னு நினைக்கிறீங்க. விஜய்க்கும் அதான் சரின்னு நினைக்கிறேன்.
புறக்கணிப்பாருன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். பிளைண்டாக நான் கற்பனையாக யூகம் பண்ணிட்டேன். ஏன்ட்டு அவர் சொல்ல, நான் அவர்கிட்ட பேசலை, எனக்கு அது தெரியாது. இது புத்திசாலித்தனமான முடிவாக தான் இருக்கும்.
நன்றி சார், உங்களை எடுத்து வந்து விடுவதற்கு மிக்க நன்றி.
நன்றி.